கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. நீங்க படுகிற வேதனையும் ஒடுக்குதலையும் கர்த்தர் கண்டு உங்களை பெருகச் செய்து உங்கள் கூக்குரலை கர்த்தர் கேட்டார். யாத்திராகமம் 3ஆவது அதிகாரம் 7வது வசனத்தை பாருங்க. அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்களை இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்களை படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலை கண்டேன். உங்களை ஒடுக்கிறது, உங்களை கஷ்டப்படுத்துறது, உங்களை நிந்திக்கிறது, நீங்க சொல்லாததெல்லாம் சொன்னான்னு சொல்லி சுமத்தி அவமானப்படுத்துவது, இதெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். எகிப்தியர்கள் எகிப்துல எபிரேயர்கள் பட்ட கஷ்டத்தை, அவங்க போட்ட சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அதை இரட்சகனாக மோசேயை கர்த்தர் அழைக்கிறார். மோசேகிட்ட தான் சொல்றார், நான் கேட்டேன், நான் வரேன், நீ போ. ஆண்டவர் பார்வோனோடு இடைப்படும்படி கர்த்தர் அனுப்புனீங்க. இதுதான் சங்கீதம் 89:19 சகாயம் செய்யத்தக்க சக்தியுடைய சௌரியவானை உனக்கு அனுப்புவேன். நான் சொல்றேன், எனக்கு யாருமே உதவி செய்ய இல்லையா, எனக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டார்களா அப்படின்னு நினைத்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்ய கர்த்தர் ஒரு மனிதனை அனுப்புவார், மோசேயை போல. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா உங்க கூக்குரல், நீங்க பட்ட கஷ்டம், நீங்க படுகிற பாடுகள், உங்களை ஏமாத்தினது, உங்களை கொள்ளையடித்தது கர்த்தர் பார்த்துட்டார். எல்லாவற்றையும் திருப்பி தருவார். என்ன சொன்னார் தெரியுமா மோசேட்ட? அந்த ஜனங்கள் பொன்னோடு பொருளோடு வருவார்கள். பொன்னோடு பொருளோடு கர்த்தர் அவர்களை திருப்பி வர வைத்தீர். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு சேர்த்தார், உயர்த்தினார். அதே போல உங்களையும் பொன்னோடு பொருளோடு சந்தோஷமா மகிழ்ச்சியாய் கர்த்தர் வைப்பார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கள் நல்ல தகப்பனே, பொன்னோடு பொருளோடும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துங்கிற இந்த புதிய ஆண்டுல இவங்க எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும், இவங்க ஜெபத்தை கேட்ட கர்த்தர், கூக்குரலை கேட்ட கர்த்தர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.